இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் kovakkai varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த recipe பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இரும்பு பாத்திரமோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இண்டாலியம் பாத்திரமாக எடுத்திங்கன்னா ஒட்டாமல் நல்லா வரும். இதில் ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஆயில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு Kovakkai வாங்கியிருக்கிறேன். நல்லா சுத்தப்படுத்திட்டு இதை கொஞ்சம் நீள நீளமாக சைடு வாக்கில் நறுக்குனிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வேணும்னா வட்ட வட்டமாக கூட நறுக்கிக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் காயணும்னு அவசியம் இல்லை. தாளிக்க எதுவுமே சேர்க்க வேண்டாம். நறுக்கின கோவக்காயை மட்டும் சேர்த்து நல்லா பரவலாக விட்டுருங்க. இப்போ இதுலேயே பெரிய வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருந்ததுன்னா 2 எடுத்துக்கோங்க. நல்லா பொடுசாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துனது. மெஷரிங் கப்பாக இருந்தால் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 2 பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் சுள்ளுன்னு தாங்க காரமாக செஞ்சுருக்கிறேன். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் குறவாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எடுத்த டேபிள் ஸ்பூன்லேயே, அதாவது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து தனியாக அரைச்ச மல்லிப்பொடி தான். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட்டாக இருந்தாலும் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இதுலேயே ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பரட்டி விட்டுடலாம். நான் இன்னும் அடுப்பை வந்து ஆன் பண்ணலைங்க. ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா சாமான்களையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மசாலா பரட்டி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணால் போதும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, இது ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாங்க அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு மிதமான தீயிலேயே மூடி வச்சு வேக விட போகிறோம். இதில் நீங்கள் வந்து தண்ணியெலாம் ஊற்றவே கூடாது. தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கிறப்ப தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் அடுப்பு சூடாகி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா பரட்டி விட்டு பரட்டி விட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும், அடியும் பிடிக்காது. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி, வெங்காயத்தில் இருக்கிறது வர தண்ணியிலே இந்த Kovakkai உங்களுக்கு நல்லா வெந்துருங்க. இப்போ திரும்பவும் மூடி வச்சு வேக வச்சுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நறுக்கி இருக்கிற சைஸை பொறுத்து, எனக்கு வந்து 7 நிமிஷம் ஆச்சு இது வந்து வெந்து வர்றதுக்கு. எக்ஸ்ட்ரா எண்ணெய் தண்ணி எதுவுமே ஊற்றலை. நல்லா ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்திருக்குது பாருங்கள். நிறமும் உங்களுக்கு மாறி இருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். பட் இன்னுமே கொஞ்சம் வேகணும், வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 10லேருந்து 11 நிமிஷம் ஆச்சு. நல்லா அந்த கோவக்காய் வெந்திருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இந்த டைம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். லைட்டாக அடிபிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி பெரட்டி விட்டதுக்கப்புறமா கோவக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். நல்லா பக்குவமாக கோவக்காய் வெந்து வந்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றினேன். தண்ணி எதுவுமே ஊற்றலை. நல்லா பக்குவமாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு பொரியல் மாதிரி வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் துருவின தேங்காய் போட்டு கலரி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். திறந்தே வச்சு நம்ம வந்து வேக விடலாங்க. இது வெந்துக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் விட்டோம் அப்படின்னா மேலே லைட்டாக அந்த கிறிஸ்பி கோட்டிங் வரும். அதனால இன்னொரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கூட சேர்த்து வறுத்துக்கலாங்க. இப்போ நான் உங்களுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இப்போ அவ்வளோதான். கரெக்டாக அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே kovakkai fry ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் வந்து இன்னொரு அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்தேன். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், அதே மாதிரி தயிர் சாதம்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த கோவக்காய் வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.